ஹலோ தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் நம்மக்கிட்ட கேட்ட ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது goat படம் 1000 கோடி அடிப்பதற்கு சாத்தியமா அப்படின்னு வந்து கேட்டாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. goat படம் 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா அப்படின்றத பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி அப்டேட்டுக்கு நம்ம ஆன்லைன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த goat படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்தே மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த ஒரு படம். எல்லார் மத்தியிலையுமே, எல்லா ஆடியன்ஸ் மத்தியிலையுமே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, இந்த goat படம் வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் இருந்த ஒரு படம். இந்த படம் கண்டிப்பாக 1000 கோடி அடிக்குமியா அப்படின்னு சினிமா வட்டாரங்கள் எல்லாருமே பேசிகிட்டு இருந்த டைம் அப்படின்றது வந்து இருந்துச்சு. நானுமே வந்து எதிர்பார்த்தேன், கண்டிப்பாக goat படம் வந்து 1000 கோடியை நெருங்கும் அப்படின்னு வந்து நான் வந்து எதிர்பார்த்தேன். பட் ஃபஸ்ட் நாள் வசூலை பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டு வைடாக 126 கோடி வசூல் வந்து பண்ணிருந்துச்சு. பட் இதே லியோ படம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 148 கோடி வந்து வசூல் பண்ணிருந்துச்சுங்க. லியோவை கம்பேர் பண்ணும் போதே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த படத்தோட வசூல் அப்படின்றது மிக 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 கம்மி தாங்க. சரி விடு, goat படம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஒர்க்கிங் டேயில் வந்து தான் அந்த ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. அதனால கொஞ்சம் வசூல் கம்மியாயிருக்கு. இன்னும் வெள்ளி சனி ஞாயிறு 3 நாள் இருக்குல்ல, இந்த லீவுலாம் வந்து விநாயகர் சதுர்த்தி லீவு இருக்குது, சண்டே லீவு இருக்குது. அப்படி பார்க்கும்போது வசூல் இன்னும் கூட தான் செய்யும். அதை வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 600 கோடி வசூல் அப்படின்றத நெருங்குங்க. அதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு மிக மிக குறைவு. இதேது இவங்க அக்டோபர் 10 அந்த பூஜா ஹாலிடேஸை ஒட்டி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த வசூல் இன்னும் கூடியிருக்கும். இன்னும் ஒரு 100 கோடி வந்து எக்ஸ்ட்ரா வசூல் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நாள் லீவ் வந்து எக்ஸ்ட்ரா கிடைக்கிது. அப்படி கிடைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த வசூலும் அதிகமாக அதிக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த 600 கோடி வசூல் அப்படின்றத படம், இந்த goat படம் வந்து நெருங்குமே தவிர 1000 கோடி வசூலுக்கு சாத்தியமே இல்லைங்க, சாத்தியமே கிடையாது. இன்னைக்கு சாட்டர்டே விநாயகர் சதுர்த்தி லீவு, நாளைக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா சண்டே லீவு. 2 நாளில் 200 200 கோடி வேர்ல்டு வைடாக கலெக்ஷன் பண்ணாலும் 400 கோடி. இந்த 2 நாளில் ஒரு 200 கோடி வச்சாலும் 600 கோடி, கிட்டத்தட்ட 650 கோடிக்கு மேலே இந்த ஒரு goat படம் வசூல் சாதனை செய்ய வாய்ப்பே இல்லைங்க. நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 100 கோடி அளவுக்குலாம் வசூல் வந்து வராது. ஃபஸ்ட்டு வீக், அதாவது படம் ரிலீஸ் ஆகிற அந்த ஃபஸ்ட்டு வீக்கில் மட்டும்தான் வசூல் அதிகமாக வரும். ஸோ 1000 கோடி சாதனை அப்படின்றது இந்த goat படம் செய்ய வாய்ப்பு மிக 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 குறைவுங்க. தளபதி ஃபேன்ஸ், நான் சொல்கிறது என்ன கரெக்டு தானே?
நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா, அதே நம்மளோட கேள்வி. உங்களோட கருத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எப்படி வேணால் பதிவிடலாம். கமெண்ட் பாக்ஸ் வாங்க, பேசிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆல் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.